வணக்கம் நண்பர்களே, welcome to நம்மstocks channel. Stock market சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக லேர்னிங் சீரீஸ் தொகுப்பை ஆரம்பித்துள்ளேன். அதனுடைய முதல் வீடியோவாக இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோவில் RSI இண்டிகேட்டர்னா என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணலாம், அதை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம். முக்கிய அறிவிப்பு, இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இன்ஃபர்மேஷன் பர்பஸுக்காக மட்டும்தான். இதை ஆதாரமாக கொண்டு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுப்பதற்கு முன்னாலேயும் உங்களுடைய ஓன் ஆராய்ச்சியை பண்ணிக்கொண்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, பங்குச்சந்தையில் நிறைய குறியீடுகள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அது வந்து அந்த பங்கினுடைய ஏற்ற இறக்கங்கள், பங்கினுடைய விலை ஏற்றங்கள் எவ்வாறாக இருக்கிறது, இல்லை அதனுடைய மொமெண்டம் எப்படி இருக்கு, அது இனி ஏறுமா இறங்குமாங்கிறத கணிக்கிறதுக்கு உபயோகப்படுத்தப்படுது. அதில் ஒரு டெர்மினாலஜி தான் RSI, அதாவது ரிலேட்டிவ் ஸ்ட்ரெங்த் இண்டெக்ஸ். இந்த RSI பயன்படுத்தி என்ன பண்ணலாம்னா மொமெண்டம் இண்டிகேட்டர்னு சொல்றாங்க. இதை வைத்து கொண்டு நீங்கள் வந்து இந்த பங்கு வந்து ஏறுமா, விலை ஏறுமா இறங்குமா, இது எப்படி இருக்க போகுதுங்கிறதை ஓரளவுக்கு கணிக்கலாம். டெக்னிக்கல் அனாலிசிஸுக்கு இதை பயன்படுத்துறாங்க. இதை வச்சுட்டு நீங்க அந்த விலை, ஸ்டாக்கினுடைய விலை வந்து விலை குறைவாக இருக்கிறதா, அதனுடைய ஆக்சுவல் விலையை விட அண்டர் பிரைஸ்டா இருக்கா இல்லை ஓவர் பிரைஸ்டா இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். மற்றும் இதை வைத்து கொண்டு ஷார்ட் டேர்ம் ட்ரேட் பண்றவங்களுக்கு இது வந்து ஒரு பை சிக்னல், செல் சிக்னல், வாங்கலாமா விற்கலாமாங்கிறது ஒரு முடிவெடுக்கிறதுக்கும் இது ஒரு ஆதாரமாக இருக்கிறது. இந்த RSI relative strength index value பார்த்தீங்கன்னா இது வந்து 0ல இருந்து 100க்குள்ளால தாங்க இருக்கும். 1ல 0ல இருந்து 100க்குள்ளால தான் இது இருக்கும். அது 30ஐ விட கீழே போனால் இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா அந்த ஸ்டாக் வந்து ஓவர் சோல்டா இருக்கு, நிறைய விற்றிருக்கிறார்கள், விலை குறைவாக இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல 70% அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டாக் வந்து ஓவர் பாட் இருக்கு, இல்ல புல்லிஷா போயிட்டு இருக்கு, மேலே ஏறிட்டே இருக்குன்னு வைத்துக் கொள்ளலாம். இந்த RSI எப்படி கண்டுபிடிப்பது, இந்த இண்டெக்ஸ், இந்த பாயிண்ட் இண்டிகேட்டரை எப்படி கண்டுபிடிப்பது, எப்படி கால்குலேட் பண்ணுவதுன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குங்க. இந்த ஃபார்முலா எப்படி இயங்குதுன்னா, இப்போ ஒரு 15 நாளோ இல்லை ஒரு மாதமோ இல்லை 12 மாதங்களுக்கோ நீங்கள் வந்து கணக்காக்கி கொள்ளலாம். வைத்துட்டு இந்த ஃபார்முலால சொல்லியிருக்கிற மாதிரி ஆவரேஜ் கெயின் இத்தனை ஒரு 30 நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 30 நாள்ல எவ்வளவு நாள் கெயின் ஆயிருக்கு, எவ்வளவு நாள் லாஸ் ஆயிருக்கு, இதை வைத்துக்கொண்டு என்ன பண்ணலாம்னா இந்த RSI நீங்க இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணலாம். பண்ணுனீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க இதை எடுத்துக்கோங்க. ஒரு சார்ட் காமிச்சிருக்கோம் பக்கத்தில். அதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ட்ரெண்ட் லைன் இருக்குங்க. ஒன்று வந்து ஓவர் பாட் ரீஜியன், ஏற்கனவே சொன்ன மாதிரி 70%க்கு மேலே ஒரு லைன் இருக்கு. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா 30%க்கு இருக்கு. எப்போல்லாம் இதனுடைய ட்ரெண்டு இந்த RSI value வந்து பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் இதை கிராஸ் ஆகுதோ அப்போ வந்து ஓவர் பாட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிராஸ் ஆயிருக்குங்க. இப்போ வந்து இந்த ஸ்டாக்கு ஓவர் பாட் ஆயிருக்கு. இதே இதில் நீங்கள் மேலே ஸ்டாக்குடைய ப்ரைஸ் மூவ்மெண்ட்டை பாருங்க. இங்கே வந்து பையிங் இருக்கா, அதுக்கு கரெக்டாக அது பையிங் ஜாஸ்தி ஆகிற டைமில் இது கிராஸ் ஆகுது. அது போல் இந்த ஓவர் சோல்டு நிறைய விற்றிருக்கிறார்கள், இல்லை இறங்குது, பங்கு விலை இறங்குது, பேரிஷாக இருக்குங்கிறத இப்போ பார்த்தீங்கன்னா 30க்கு கீழே வந்திருக்கு. இந்த 30 லைனுக்கு கீழே அந்த RSI வந்துட்டாலே இங்கே பாருங்க, அதுக்கு கரஸ்பாண்டிங்காக பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய விற்றிருக்கிறார்கள். ஸோ இதை வைத்து இது இந்த இண்டிகேட்டர் எப்படி ஒர்க் ஆகுங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஒரு ஸ்டாக் வந்து புல்லிஷா இருக்கு, பேரிஷா இருக்கு அப்படிங்கிறத இந்த RSI வச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பாருங்க. இப்போ ஒரு ஸ்டாக் புல்லிஷா இருந்துச்சுன்னா, இப்போ இது 70% லைன்னு வச்சுக்கோங்க. RSI indicator 70% line. அதே மாதிரி இது கீழே உள்ள line, bottom line 30% RSI indicator போட்டு வச்சிருக்கீங்க. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ புல்லிஷா இருக்கக்கூடிய ஸ்டாக்கு அப்பப்போ இந்த மேலே உள்ள 70 லைனை கிராஸ் ஆகும். ஆனால் 30 லைனை கிராஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. உள்ளாலே இதாகும், அடிக்கடி டாப்பு ஹிட் ஆகும். இந்த மாதிரி ஒரு ஸ்டாக் இருந்துச்சுன்னா இது bullish அப் ட்ரெண்ட்ல இருக்குன்னு வச்சுக்கலாம். அது மாதிரி ஒரு ஸ்டாக் பியரிஷ் டவுன் ட்ரெண்ட்ல எப்படி இருக்குன்னா, இதே மாதிரி ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அடிக்கடி கீழே 30 லைனை கிராஸ் ஆகும். ஆனால் இது 70 வந்து டச் பண்ணவே பண்ணாது. அந்த மாதிரி ஒரு ஸ்டாக் இருந்துட்டு இருந்துச்சுன்னா அது ஒரு டவுன் ட்ரெண்டுக்கான அறிகுறி. இதே மாதிரி ஒரு ஸ்டாக் வந்து இந்த கிராஸ் ஓவர் இங்கே நடக்குது பாருங்க. இப்போ இதுல ஒரு கிராஸ் ஓவர் இருக்கு, இது மாதிரி இதுல ஒரு கிராஸ் இருக்குன்னா அது வந்து ஷார்ட் டைம் ட்ரேடர்ஸுக்கு வந்து ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் ஏறுது, இப்போ இறங்க போகுது, இல்லை இறங்கிட்டு இருக்குன்னா ஏற போகுது, ஒரு ரிவர்சலுக்கான ஒரு அறிகுறியாகவும் இதை எடுத்துக்கலாம். இந்த RSI வந்து தனியாக பார்ப்பது மட்டுமல்லாமல் எக்ஸ்போனென்ஷியல் மூவிங் ஆவரேஜஸ் கூட சேர்த்து பார்ப்பது இன்னும் வந்து அதிக கான்ஃபிடென்ஸை நமக்கு தரும் இந்த ப்ரைஸ் மொமெண்டத்தை கணிக்கிறதுக்கு. அதுக்கு வந்து நம்ம EMI எப்படி கணிக்கிறதுங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த RSI சம்பந்தமான இன்னொரு டேர்ம் தாங்க RSI divergence, relative strength index divergence. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு இப்போ பார்க்கலாங்க. இப்போ ஒரு ஸ்டாக் வந்து ஓவர் சோல்டு ரீஜன்ல இருக்குன்னு வைங்க. அதாவது 30க்கு கீழே இருக்கு, ஓவர் சோல்டு ரீஜன்ல இந்த மாதிரி இருக்கு. அது வந்து ஒரு லோவை இங்க ஹிட் ஆயிருக்கு பாருங்க. இங்க ஒரு லோவை அடிச்சுட்டு மறுபடியும் கிராஸ் ஓவர் பண்றான். பண்ணிட்டு இல்ல அடுத்தது மறுபடியும் ஒரு லோ எடுக்கிறான், இங்க ஒரு பாயிண்ட். ஆனா அந்த லோ இந்த லோவை விட ஹையாக இருந்தால், இந்த மாதிரி இந்த லோ வந்து ரொம்ப குறைவா இருக்கு, அடுத்த லோ வந்து இதை விட கொஞ்சம் அதிகமா இருக்கு, இப்படி இருந்துச்சுன்னா இந்த ஸ்டாக் வந்து bullish டைவர்ஜென்ஸ், bullish ஆகிறதுக்கான வாய்ப்புங்கிறத எடுத்துக்கிறாங்க. அது போல பியரிஷ் டைவர்ஜென்ஸ்னா எப்படி, ஓவர் பாட் ரீஜன் மேல இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஒரு ரீஜன்ல இருந்துட்டு இது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஹை எடுக்குது. இதுல போயிட்டு இப்போ இதுல ஃபார் எக்ஸாம்பிள் இதுலயே வச்சுக்கலாம். இதுல வந்து இந்த லைனை கிராஸ் பண்ணுது பாருங்க. இது ஓவர் பாட் லைனு, இதை விட கிராஸ் பண்றான். பண்ணிட்டு ஒரு ஹை எடுத்துட்டு அடுத்த ஹை வந்து அதை விட குறைவா எடுத்தான்னா இதை வந்து பியரிஷ் சிக்னல், பியரிஷ் டைவர்ஜென்ஸ் அப்படி சொல்றாங்க. இந்த மாதிரி டைவர்ஜென்சஸ் வந்து ஒரு லாங் டேர்முக்கு நல்ல புல்லிஷா இருந்துட்டு இருக்கக்கூடிய ஸ்டாக்குகளை நீங்க பாக்குறது கஷ்டங்க. அடுத்ததாக நம்ம வந்து RSI reversals அப்படின்னா என்னங்கிறத பத்தி பார்க்கலாங்க. RSI ரிவர்சல்னா ரிலேட்டிவ் ஸ்ட்ரெங்த் இண்டெக்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு லோ எடுக்குது. இந்த இடத்துல ஓவர் பாட் ரீஜன்ல ஒரு லோவை ஹிட் பண்ணிட்டு மறுபடியும் அந்த 30% லைனை கிராஸ் பண்ணிடுறான். ஆனா அடுத்த லோ வந்து இதை விட ஜாஸ்தியான இடத்துல எடுக்கிறான் பாருங்க. இந்த மாதிரி இருந்து பிரைஸ் மொமெண்டத்துல அந்த பாயிண்ட் வந்து மிகவும் லோவான பிரைஸாக இவ்வாறாக இருந்தால் இது வந்து ஒரு நல்ல ஒரு bullish சிக்னல். இந்த பிரைஸ் கண்டிப்பா மேலே உயரப்போகிறது, வாங்குவதற்கான நல்ல தருணமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து ஒரு bullish சிக்னலா தான் ட்ரேடர்ஸ் பார்க்குறாங்க. இது போல நெகட்டிவ் RSI reversal அப்படின்னா என்னன்னா, இப்போ மேலே போறாங்க, ஒரு ஹையை ரீச் பண்ணிடுறாங்க. ஹையை ரீச் பண்ணிட்டு அந்த ஹை வந்து அதனுடைய ப்ரீவியஸ் ஹை, இப்போ இந்த மாதிரி போறான்னு பாருங்க. இங்க ஒரு ஹையை அடிக்கிறான், அடிச்சுட்டு அப்படி கீழே வந்துட்டு மறுபடியும் அடுத்தது ஒரு ஹை போறான். அந்த ஹை இவனுடைய பழைய ஹையை விட இந்த RSI இது வந்து ஜாஸ்தியாக இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்துல இங்க உங்களுடைய ஷேர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா எங்க இருக்கான்? ஒரு ஹையர் பிரைஸ்ல இருக்கான். ஷேர் பிரைஸ் வந்து அந்த டைம்ல பீக்கா இருக்கான்னு வைங்கிற. அது வந்து ஒரு பியரிஷ் சிக்னலாக பார்க்கப்படுகிறது. செல் பண்றதுக்கான தருணமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கிறது இந்த ஸ்ட்ரெங்த்தை வைத்து RSI வைத்து கணிக்கக்கூடிய மற்றும் ஒரு விஷயம் ஸ்விங் ரிஜெக்ஷன்ஸ். அதாவது பேய் வர்றதை 4 அறிகுறிகள் வைத்து அறிந்து கொள்ளலாம்னு சொல்றது மாதிரி ஸ்விங் ரிஜெக்ஷன்ஸ் அப்படிங்கிறத 4 விதமான ஸ்டெப் வச்சு கண்டுபிடிக்கலாங்க. இப்போ இந்த உதாரணத்துல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் RSI over sold ரீஜியனாக இருக்க வேண்டும். ஓவர் சோல்டு 30க்கு கீழே இருக்கான், இது ஓவர் சோல்டா இருக்கான். அப்புறம் RSI crosses back above 30, 30 அந்த ஓவர் சோல்டு இந்த லைன் 30 லைனை விட தாண்டி மேலே வர்றான், ரெண்டாவது ஸ்டெப்பு. அடுத்தது ஒரு டிப் அடிக்கிறான் அதுக்கப்புறம். ஆனா அந்த டிப்பு வந்து இந்த பவுண்டரியை கிராஸ் பண்ணாம வர்றான் பாருங்க. இதுல இருந்து அந்த 30 தாண்டி மேலே போய்விட்டு அடுத்த வந்து டவுன் எங்க எடுக்கிறான்? இந்த 30க்கு முன்னாலே எடுத்துடுறான். எடுத்துட்டான் வித்தவுட் கிராசிங் பவுண்டரி. அடுத்ததாக அவன் எடுக்க போற ஹை இதுக்கு முன்னால் எடுத்த ஹையை விட ஜாஸ்தியா எடுக்கிறான். இந்த 4 அறிகுறிகளும் இருந்தால் இதை வந்து swing rejections, bullish swing rejections அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பிரைஸ் விலை உயர்வதற்கான ஒரு வாய்ப்பான அறிகுறியாக இதை எடுத்துக்கொள்ளலாம். இதே போல பீரிஷும் இருக்குங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்கிறது RSI உடைய பியரிஷ் ஸ்விங் ரிஜெக்ஷன் அப்படிங்கிற என்னதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரிலேட்டிவ் ஸ்ட்ரெங்த் இண்டெக்ஸை வச்சுட்டு இந்த ஸ்விங் ரிஜெக்ஷன்ஸ் பியரிஷ்ங்கிறதை எப்படி கணிக்கலாம், அதுவும் அதே மாதிரி 4 ஸ்டெப்ஸில் கண்டுபிடிச்சிடலாங்க. முதல் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 70 லைன் இருக்கு பார்த்தீங்களா, இதை கிராஸ் பண்ணுறான். அதில் இருந்துட்டு அதை கிராஸ் பண்ணி கீழே இறங்குறான். இறங்கிட்டு அடுத்தது மறுபடியும் அவன் அதை கிராஸ் பண்ணலை, அதை தொடக்கூட இல்லை. ஆனால் மறுபடியும் ஒரு டிப் எடுக்கிறான். அதை கிராஸ் பண்ணாமே மறுபடியும் ஒரு டிப் எடுக்கிறான். ஆனால் அவன் எடுக்கக்கூடிய அந்த டிப்பானது அந்த லோ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் அவன் எடுத்த லோவை விட குறைவாக இருக்கிறது. இப்படி இருக்குது பார்த்தீங்களா, இது குறைவாக இருக்கிறது இருந்துச்சுன்னா இது வந்து பியரிங் ஸ்விங் ரிஜெக்ஷன்ஸ். இது வந்து செல் பண்றதுக்கான ஒரு அறிகுறி, விலை குறைய போகிறது என்பதற்கான ஒரு அறிகுறியாக கொள்ளலாம். இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.